வணக்கம். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் கரும்பு லாரி மீது பைக் மோதியதில் ரயில்வே ஒப்பந்த தொழிலாளி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அடுத்த தாளவேடு கிராமத்தை சேர்ந்தவர் கண்ணதாசன், வயது 55. இவர் சென்னை பெரம்பூரில் ரயில்வே ஒப்பந்த தொழிலாளியாக வேலை பார்த்து வந்தார். அரக்கோணம் அடுத்த தண்டலத்தில் உள்ள மகள் வீட்டிற்கு தனது பைக்கில் வந்து கொண்டிருந்தார். மங்கம்மாபேட்டை ரயில்வே மேம்பாலத்தில் வரும்போது கரும்பு லாரியை முந்திச் செல்ல முயன்றபோது நிலை தடுமாறி கீழே விழுந்ததில் லாரியில் சக்கரங்கள் ஏறி இறங்கி சம்பவ இடத்திலேயே கண்ணதாசன் உயிரிழந்தார். அரக்கோணம் டவுன் போலீசார் அங்கு சென்று கண்ணதாசன் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அரக்கோணம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கரும்பு லாரி டிரைவர் அங்கிருந்து தப்பி ஓடினார். போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.